நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் கனமழை பெய்து வந்த நிலையில் கூடலூர் மற்றும் பந்தலூர் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. கூடலூர் அருகே தேவாலா உப்பட்டி டவர் அருகில் நிலச்சரிவு. நிலச்சரிவின் போது ஒரு காரில் பயணம் செய்த மூவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். நீலகிரி மாவட்டத்தில் காலை 8:30 மணி வரை 1029 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக பந்தலூர் பகுதியில் 278 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை கடந்த 3 நாட்களாக தீவிரமடைந்துள்ள நிலையில் பல்வேறு பகுதிகளில் மண் சரிவுகள் ஏற்பட்டு சாலை போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. கூடலூர் அருகே தேவாலா உப்பட்டி டவர் அருகில் மண் சரிவு ஏற்பட்டு சாலையில் விழுந்தது. மண் சரிவின் போது ஒரு காரில் பயணம் செய்த மூவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். மண் சரிவால் சாலை துண்டிக்கப்பட்டு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நெடுஞ்சாலைத்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று சாலையை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கனமழை காரணமாக கூடலூர் மற்றும் பந்தலூர் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. நீலகிரி மாவட்டத்தில் காலை 8:30 மணி வரை 1029 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதில் அதிகபட்சமாக பந்தலூர் பகுதியில் 278.80 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மாவட்டத்தில் சராசரியாக 35.48 மில்லிமீட்டர் பதிவாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இருந்துச்சு வண்டி.
அங்கிருந்து
அங்கேருந்து பார்த்தா ஃபுல்லாக இடிஞ்சு வந்துட்டே இருக்கு. 2 செகண்ட்ல நம்ம குதிக்கலைன்னா நம்ம மேலே ஃபுல்லாக மண்ணு மூடி இருக்கும்.
கடவுள் காத்தான்.